கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய பின் பகுதி இவ்விதமாக சொல்லுகிறது. நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதம் திரும்பி வர பண்ணுவேன். திரும்பி வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறவர் யார்? நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்கள். பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்துக்கு. நம்முடைய பிதாக்களுக்கு ஆண்டவர் கானான் தேசத்தை கொடுத்தார். அந்த கானான் தேசத்திலிருந்து ஒருவேளை பல்வேறு வகையான முறைகளிலே சீர்கெட்ட ஜனங்களாக வழிதவறி சென்றதினால பல்வேறு தேசங்களிலே அவர்கள் பிரிந்து கடந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு நாள் வரும், அவர்களுடைய தேசத்திற்கு அவர்களை திரும்ப வரப்பண்ணுவேன். எனக்கு அன்பானவர்களே, என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்றவர்களே, எனக்கு தெரிந்த சில நபர்கள் இருக்கிறார்கள். சொந்த கிராமத்திற்கு போக முடியாத நிலை, கடனின் அடிப்படையிலே ஊரை விட்டு போனவர்கள், வறுமையின் அடிப்படையிலே ஊரை விட்டு போனவர்கள், ஊருக்கே வர முடியாதபடி நிர்பந்தமான நிலையிலே இருக்கிறவர்கள், ஊருக்கு வந்தால் எனக்கு யார் இருக்கா என்று கேட்கக்கூடிய அளவிலே சொல்லக்கூடியவர்கள், ஊருக்கு வந்தால் எனக்கு என்ன இருக்குது என்கிற எண்ணங்களோடு வாழ்கிறவர்கள். அவங்க ஐயோ நம்ம ஊரில் ஒரு காணி நிலமாவது நமக்காக இருந்துச்சு இல்லையே அப்படி இப்படின்னு நினைத்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு ஆறுதலான வார்த்தை என்ன? திரும்பி வர பண்ணுவேன். உங்களை நீங்களே நம்ப முடியாத அளவிற்கு ஆண்டவர் உங்களுடைய பிதாக்கள் இருந்த உங்களுடைய சொந்த ஊர், பெற்றோர்கள் இருந்த அதே ஊருக்கு திரும்பி வர பண்ணுவார். சொன்னது சொன்னதுதான். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்மை திரும்பி வர பண்ணக்கூடியவர். கண்களை மூடுவோமே. நல்ல ஆண்டவரே, எங்களுடைய கவலைகள் எல்லாம் வீண் என்று சொல்லக்கூடிய அளவில் நீர் எங்களை திரும்பி வர பண்ணக்கூடியவராய் இருக்கிறீர். அதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய ஒத்தாசையினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.